Sarpatta பரம்பரைன்னு ஒரு படம் பார்த்தீங்களா? அந்த படத்துல நான் ஒர்க் பண்ணேன். அந்த படத்துக்கான ரிசர்ச்சுக்காக முரசொலி பத்திரிகை, அந்த காலத்து பத்திரிகைகளை தேட தொடங்கினேன். அந்த காலத்து பத்திரிகை 70கள்ல இருந்து 76 வரையிலான பத்திரிகைகளை தேடி படிக்கும் பொழுது அப்பதான் எனக்கு அதுக்கப்புறம் இன்னும் தீவிரமா ஐயா திருநாவுக்கரசு ஐயா எழுதின அந்த நூல்கள், பழைய நூல்கள்லாம் திரும்ப படிக்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு. நான் வந்து படத்துக்காக வேலை பார்க்கும்போது நான் அதுக்குள்ள ஒரு சூப்பர் ஸ்டாரை பார்த்தேன். கேரியரோட உச்சத்துல இருக்கும் பொழுது தன்னுடைய வேலையை விட்டுட்டு அல்லது அதுல போய் பணம் சம்பாதிக்கிறதை விட்டுட்டு அரசியல் அப்படிங்கிறது தேர்ந்தெடுத்து வந்து இந்த களத்துல வலதுசாரிகளுடைய எழுச்சி அதை வந்து எதிர்கொள்றதுக்கான ஒரு திராணியோட வேலை பார்த்த ஒரு சூப்பர் ஸ்டார் அவர் கலைஞர் அப்படிங்கிறத வந்து அப்பந்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்னொரு சூப்பர் ஸ்டாரை நான் அந்த சூப்பர் ஸ்டாரை படிக்கும் பொழுது படத்துல நான் ஹீரோவை தேடி போறேன். அதுல முரசொலியில படிக்கும் பொழுது, அவர் நெஞ்சுக்கு நீதி படிக்கும் பொழுது, முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் தெருவிறங்கி துண்டு பிரசுரம் கொடுத்து களத்துல இறங்கி தனியாளா நடக்கும் பொழுது பின்னால ஒரு படை திரண்டு வந்தது அப்படிங்கும்போது ஒரு சினிமாவுக்கான காட்சி மாதிரி இருந்தது. என்ன இதெல்லாம் நம்ம படத்துல பார்க்கவே இல்லையே அப்படின்னு தோணுச்சு.